ஆதியிலே அரவரசை அழைத்து அரங்கர் அவனியிலே 200 ஆண்டு இரும் நீரன்னா. ஆதியிலே அரவரசை அழைத்து என்ன பண்ணினார்? 200 ஆண்டுகள் என்று சொன்னாராம். அது என்ன 200 வருஷம் கணக்கு என்னால் சம்ஸ்கிருத வேதாந்தம், திராவிட வேதாந்தம் என்று நமக்கு உபய வேதாந்தங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு வேதங்களையும் காப்பதற்காக இரண்டு புருஷாயுசுக்கள் நீ போய் பூமியிலே இரும் என்று ஆதிசேஷனை பார்த்து நியமித்தானாம் எம்பெருமான். அதாவது ஒரு புருஷாயுசு என்னால் 100 வருஷம். அது சதமானம் பவதி சதாயு புருஷா என்று வேதம் சொல்லுகிறது. தொண்டரடி பொடியாழ்வாரும் வேத நூல் பிராயன்னூறு மனுஷர்தாம் புகுவரேலும் என்று ஒரு புருஷாயுசு என்னால் 100 வருஷம்னு காட்டியிருக்கிறார்கள். அதனால எம்பெருமான் என்ன பண்ணினான், திருவனந்தாழ்வானை போய் நீ 2 புருஷாயுசு இருந்துட்டு வாரும்னு சொன்னான். 2 புருஷாயுசு எதுக்கு என்னால் ஒரு புருஷாயுசுல நீ